Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். டிஎன்பிஎஸ்சியில் வந்து இது வரைக்கும் ஏற்பட்ட லாஜிக்கல் ரீசனிங்கோட மேக்ஸ் ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்ட் 1 வீடியோ பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் வந்து பார்ட் 2 ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்ப்போம். 14வது கணக்கு, 2 பவர் 10 பாதி வந்து எவ்வளவு? ஓகே, இப்போ 2 பவர் 10ன்னு இருக்குது. இதில் பாதி எவ்வளவு? 2 பவர் 5ன்ட்டு போடுவோம். ஓகேவா? இப்படி தான் எல்லாருமே போடுவோம் ஆப்ஷன் ஏன்ட்டு. இது வந்து தவறு. இது வந்து எப்படி போடணும்? 2 பவர் 10 அப்படிங்கிறதோட வேல்யூ வந்து என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். 10 தடவை 2 போடுங்க, அதானே 2 பவர் 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேயா? 1 2 2 2 4 4 2 8 8 2 16, 16 2 32, 32 இன்ட்டு 2 64, 164 இன்ட்டு 2 128, 128 2 256, 256 இன்ட்டு 2 512, 512 இன்ட்டு 2 வந்து எவ்வளோ? 1024. அவங்க என்ன கேட்குறாங்க? What is the half of 2 power 10? 2 power 10 அப்படிங்கிறது எவ்வளவு? 1024. 1024ல் பாதி அப்படிங்கிறது எவ்வளவு? 5 1 2 512. 512ங்கிறது எங்கே வந்துச்சு? இங்கே வந்துச்சா? இதுதான் 512ன்னு வருது. அப்போ 512ங்கிறது எங்கே வருது? 2 பவர் 9. 2 பவர் 9 அப்படிங்கிறது 512. 2 பவர் 10 அப்படிங்கிறது 1024. ஸோ 2 பவர் 10ஓட பாதி அப்படிங்கிறது எவ்வளவு? 2 பவர் 9. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 2 பவர் 9. ஓகேவா? இப்படி தான் போடணும். 2 பவர் 5னு போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பாயிரும். அடுத்தது FAG GAF HAI IAH அப்படின்னா இங்கே வந்து என்ன வேல்யூ வரும்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஏபிசிடியை களத்தில் இறக்கினா தான் வரும். ஏபிசிடி இங்கே இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், எஃப் இருக்கா? எஃப் இங்கே இருக்குது. எஃப்க்கு பதிலாக இவங்க என்ன போட்டிருக்காங்க? எஃப்க்கு அடுத்த நம்பரை போட்டாங்களா? எஃப்க்கு அடுத்தது வந்து ஜி போட்டிருக்காங்க. ஜிக்கு அப்புறம் ஹெச் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஹெச்சுக்கு அப்புறம் ஐ வந்து போட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு அடுத்தடுத்த நம்பராக வருது. எஃப் ஜி ஹெச் ஐன்னு இருக்குது. அப்போ இதுக்கு அடுத்த நம்பர் இங்கே என்ன வரும்? அடுத்த லெட்டர் ஜே அப்படிங்க வரும். நடுவில் ஏ அப்படிங்கிறத இவங்க எங்கேயுமே மாற்றலை. அப்போ ஏ அப்படின்னு வரும். ஜேஏ, ஜேஏ இங்கேயும் இருக்குது, ஜேஏ இங்கேயும் இருக்குது. அடுத்து வரக்கூடியது என்ன லெட்டரோ அதை வச்சு தான் வந்து நமக்கு ஆன்சர் டிசைட் ஆகும். சியும் கிடையாது, பியும் கிடையாது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜி இருக்குது, இங்கே எஃப் இருக்குது. ஜிக்கு முந்தின லெட்டரை எடுத்திருக்காங்க எஃப். அடுத்து எஃப் இருக்குது, இங்கே ஐ இருக்குது.
ஓகே, இந்த இடம் தான் முக்கியமான இடம். இங்கே ஜிக்கு -1. ஓகேவா, ஜிக்கு முந்தின லெட்டர் -1 எடுத்திருக்காங்க. எடுத்தால் எஃப் வருது. ஜிக்கு -1 போட்டால் எஃப் வருது. அடுத்து எஃப் வந்து எஃப்ல இருந்து என்ன வருது? ஐ வருது. ஐ வரணும்னா என்னது? 1 2 3. ஐ வரணும். இங்கே என்ன போட்டிருக்காங்க? +3 போட்டிருக்காங்க. +3 போட்டனால தான் என்னது வருது? ஐ வருது. அதுக்கப்புறம் ஐயிலிருந்து பார்த்தீங்கன்னா -1 போடுறாங்க. ஓகே, ஐக்கு -1 போடுறாங்க. ஐக்கு -1 போட்டால் தான் என்ன வரும்? ஹெச் வரும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா -1 +3 -1. இப்போ ஹெச்சுக்கு பதிலாக என்ன வரும்? ஹெச் கூட +3 வரும். ஹெச்சுக்கு அப்புறம் உள்ள +3னா 1 2 3 3 அப்படிங்கும்போது என்ன வருது? இங்கே கேன்னு வருது. ஓகே, ஹெச்சுக்கு அப்புறம் உள்ள மூணாவது லெட்டர் வந்து என்னது? 1 2 3 கே. அப்போ JAK jack. Answer 15க்கு ஆன்சருங்கிறது என்னது? Option A. அடுத்தது இந்த கணக்கில் வந்து பின்வரும் வரிசையில் தனிப்பட்ட எண்ணை தேர்வு செய்க. ஏதோ ஒரு நம்பர் வந்து தப்பாக இருக்குது, ஆட் மேன் அவுட் இல்லை, ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, அது வந்து என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 5. இதற்கு டிஃப்ரென்ஸ் வந்து 10, இதற்கு டிஃப்ரென்ஸ் வந்து 20, இதற்கு டிஃப்ரென்ஸ் வந்து 40. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் ஆகுது. 5 10 ஆகுது, 10 20 ஆகுது, 20 40 ஆகுது. அடுத்து என்ன ஆகும்? 40 80 ஆகும். ஆனால் இங்கே பாருங்கள், 80 80 160, 161 தான் இந்த இடத்துல வரணும். ஆனால் இவங்க வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 171ன்னு வந்திருக்கு. ஸோ இந்த கணக்கில் தவறானது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 171 தான். ஓகேவா? அதுக்கு இங்கே வந்து 161 போடுங்க. 161 போட்டுட்டு இந்த கணக்கு செய்யுங்க, கரெக்டாக ஆன்சர் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ 80ஆ, 80க்கு அடுத்தது 80 டபுள் ஆக்குன்னு என்ன வரும்? 160. 160 161 எவ்வளவு? 321. ஓகே, அடுத்து 160ஓட டபுள் எவ்வளவு? 320. ஸோ 320 321 எவ்வளவு? 641 வந்துட்டா. ஸோ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா டபுள் வேல்யூம் கரெக்டாக தான் வருது. இந்த ஒரு இடத்துல மட்டும் தப்பாக இருக்கும். ஸோ 5 10 20 40, இங்கே 80 வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து 90 டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ 90ங்கிறது வராது, 80 தான் வரும். இந்த இடத்துல 161 தான் ஆன்சராக வரும். 171 கொடுத்துருக்கிறது இங்கே தவறானது. ஸோ இதோட ஆட் மேன் அவுட் தனிப்பட்ட எண் வந்து தப்பாக இருக்குது எண் வந்து 171. அடுத்தது RUXAD அடுத்த நம்பர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இதுக்கு ABCDயை கொண்டு வந்தால் ஆன்சர் வந்துடும்.
6 எங்கே இருக்குது? 6 இங்கே இருக்குது. 6க்கு அப்புறம் யூ வருது. 1 2 3 +3 போட்டிருக்காங்க. +3 போட்டால் யூ வருது. யூக்கு அப்புறம் ஒரு +3 போட்டு பார்ப்போமா? 1 2 3. ஓகே, யூக்கு அப்புறம் ஒரு +3, எக்ஸுக்கு அப்புறம் ஒரு +3 போட்டால் தான் ஏ வரும். அடுத்து ஒரு +3, அடுத்து ஒரு +3 போடுங்க. டிக்கு அப்புறம் +3 போட்டால் என்ன வரும்? 1 2 3. ஓகேவா? ஆன்சர் வந்து என்னது? ஜி. இந்த கணக்குடைய ஆன்சர் 17க்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஜி. ஒரு செகண்ட், எல்லா ஆன்சர் கரெக்டு தானே? CA CA BC. Okay, இப்போ அடுத்த வந்து பாருங்க. இப்போ இது ஒன்று கொடுத்துட்டாங்க, find out the next number. இதுக்கு அடுத்த நம்பர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு வந்து பாருங்க, ரிவர்ஸில் பாருங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிவர்ஸில் அதை பார்த்தா தான் புரியும். இப்போ 7ங்கிறது 14 இருக்குது, 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. 14 42 இருக்குது, 3ஆல் மல்டிப்ளை பண்ணாங்க. ஒரு 14, இரு 14 28, 3 14 42. 42 4ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இதை 2ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க 14. அடுத்த 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 42. 42 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் நான்காங்க 16, 160, 4 2 8, 168. இதை வந்து 5ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, 846. இதே கணக்கில் நமக்கு இங்கே உள்ள வேல்யூவை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தால் நம்ம மல்டிப்ளை பண்ணியிருப்போம் 6ஆல். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ரிவர்ஸில் வருது. அப்போ இது வந்து என்னது? டிவைடட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேல்யூ 5ஆல் டிவைட் பண்ணால் 168, இதை 4ஆல் டிவைட் பண்ணால் 42, 42 3ஆல் டிவைட் பண்ணால் 14, 14 2ஆல் டிவைட் பண்ணால் 7, 7 வந்து 1ஆல் டிவைட் பண்ணால் என்ன எவ்வளோ வரும்? 7 தான் வரும். ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் வந்து 7. உங்களுக்கு ஏன் மல்டிப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு சொல்லி தந்தேன்னா, மல்டிப்ளிகேஷனில் வச்சு தான் உங்களுக்கு இதை டிவிஷனில் ரிவர்ஸில் பண்ணணும்னு தெரியும். இப்போ 840 168 இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்காண்டி தான் அதை சொல்லிக் கொடுத்தேன். ஓகேவா? மல்டிப்ளிகேஷன் வந்தோடனே ஓகே, இதை வந்து நமக்கு ரிவர்ஸில் பண்ணோம்னா டிவிஷனில் பண்ணால் ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதற்காண்டி தான் அதை சொல்லிக் கொடுத்தேன். அடுத்த கணக்கு வந்து பாருங்கள். ஒரு ஈரிலக்க எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 9. அந்த எண்ணுடன் 27 கூட்டும் போது இலக்கங்கள் இடம் மாறுகின்றன எனில் அந்த எண் எது? ஃபஸ்ட்டு ஒரு ஈரிலக்க இலக்கங்களின் கூடுதல் 9, அதாவது இந்த ரெண்டு நம்பரை கூட்டினா 9 வரணும். இது 15 வரும். ஓகேவா? இந்த ரெண்டு கூட்டினா 15, 5, அதையும் கூட்டினா 6 வரும், வராது. இந்த ரெண்டு கூட்டினா 11, இந்த ரெண்டு கூட்டினா ஒரு 2 வரும், இதுவும் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு கிடையாது. இங்கே பாருங்கள் 9 9ன்னு வருது. ஓகே, இப்போ இது கூட 36 கூட 27 கூட்டுங்க. 6 7 13க்கு 3 மிச்சம் 1, 3 3 6. இதில் என்னன்னா ரெண்டாவது லைன் வந்து பாருங்க, 27 கூட்டும் போது இலக்கங்கள் இடம் மாறுகின்றன. இலக்கங்கள் இடம் மாறுகின்றன என்ன? இந்த 36 அப்படிங்கிறது இலக்கங்கள் இடம் மாறுது, 6 இங்கே வந்துடுது, 3 இங்கே வந்துடுது. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? ஃபஸ்ட்டு ரெண்டு இதையும் கூட்டும்போது 9 வரும். ஃபஸ்ட்டு கண்டிஷன் இந்த ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஆனால் செகண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 27 கூட்டும்போது இலக்கங்கள் இடம் மாறுகின்றன. 6 இங்கே போகுது, 3 இங்கே வருதுங்கிறது இதில் தான் சாட்டிஸ்ஃபை ஆகுமே தவிர இதில் ஆகாது. இதில் வேணால் பாருங்களேன், 63 27 எவ்வளோ? 90, 70 90. 90ல் எங்கே இலக்கங்கள் இடம் மாறுகிறது? இலக்கங்கள் இடம் மாறல. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் இது கரெக்டான, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. இதுதான் வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து கரெக்டாகி ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கறது. அடுத்தது வந்து பாருங்கள், ஏபிசிடி கொடுத்தாலே இந்த இதை கொண்டு வந்தால் தான் நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? பிடிஎஃப் சிஎஃப்ஐ டிஹெச்எல் என்ற தொடரில் அடுத்த உறுப்பு. ஓகே, இங்கே பி இருக்குது, அதுக்கு அடுத்து சி இருக்குது, அதுக்கு அடுத்து டி இருக்குது. அப்போ இது இங்கே வந்து என்ன வரும்? அடுத்தடுத்து வருது. அப்போ இதில் வந்து இ வரும். ஓகே, இங்கே டி இருக்குது, அடுத்து எஃப் இருக்குது, டி இருக்குது, அடுத்து எஃப் இருக்குது. அப்போ இங்கே +2 போட்டிருக்காங்க. +2 போட்டால் தான் எஃப் வரும். எஃப்ல இருந்து ஹெச் வரணும்னா என்ன பண்ணணும்? எஃப்லேருந்து ஹெச் அதுவும் வந்து +2 தான் போட்டிருக்கானுங்க. இப்போ ஹெச்லேருந்து +2 போட்டால் எத்தனை வருது? 1 2 ஜே வருது. ஓகே, அடுத்து எஃப் ஐ, எஃப் இருக்குது, எஃப்லேருந்து ஐ வரணும், +3, +3 போட்டால் ஐ வருது. ஐயிலேருந்து +3 போட்டு பார்த்தா 1 1 2 3 எல் வருது. ஓகே, இப்போ எல்லுலேருந்து +3 போடுங்க. எல்லுலேருந்து +3 போட்டால் எம்மு என்னு ஓ. ஓகே, இதுதான் மூணாவதாக வருது, ஓ தான். அதனால் இஜேஓ ஆன்சர் வந்து 20க்கு ஆப்ஷன் சி. 20க்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கணக்கு, இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழே எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்த்து மாற்றி அமைப்பதால் பொருளுள்ள வார்த்தை ஒன்று கிடைக்கும். அதன்படி புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு LINCPEன்னு இருக்கும். மேக்சிமம் வந்து அந்த வார்த்தை என்னன்ட்டு ஃபஸ்ட்டே கண்டுபிடிக்க முடியாது. அது எக்ஸாம் ப்ரெஷர்லலாம் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இந்த கேள்விக்கெல்லாம் ஆப்ஷன்லேருந்து போயிருங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆப்ஷனுக்கு எழுதுங்க. இந்த ஆப்ஷனில் எழுதுங்க. 2 இருக்கா? 2க்கு பதிலாக என்ன வரும்? ஓகே, இதிலே வந்து ஃபில் பண்ணுங்கள். 2க்கு பதிலாக என்ன வருது? ஐ வருது. 3க்கு பதிலாக என் வருது. 4க்கு பதிலாக என்ன வருது? சி வருது. அடுத்து 1க்கு பதிலாக எல் வருது. 5 6க்கு பதிலாக 5க்கு பதிலாக பி வருது. 6க்கு பதிலாக இ வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐஎன்சி நிக்கு எல்பிஏ, இது வந்து ஒரு வார்த்தை இருக்கா? இப்படி ஒரு வார்த்தையே கிடையாது, அதனால இது கிடையாது. ரெண்டாவதுக்கு வாங்க. ரெண்டாவதுக்கு வந்தீங்கன்னா 5 இருக்குது, 5க்கு பதிலாக பி, அடுத்தது 6க்கு பதிலாக இ, அடுத்தது 3, 3க்கு பதிலாக என், 4க்கு பதிலாக சி, 2க்கு பதிலாக ஐ, 1க்கு பதிலாக எல். இப்போ இங்கே ஒரு வார்த்தை கிடச்சிட்டா பென்சில் அப்படின்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே பென்சில் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது, இது எழுதுனாதான் தெரியும். அப்போ இது மீதி வார்த்தையெல்லாம் நமக்கு தேவையில்லை. பென்சில்னு ஒரு வார்த்தை கிடச்சிட்டல, அதனால இதிலே லாக் பண்ணிடுங்க. மீதியெல்லாம் கண்டுபிடிச்சாலும் வராது, ஏதாவது ஒன்று கொடுக்கறது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ பென்சில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இதோடைய குறியீடு ஓகேவா, இவங்க வந்து என்னது 1 2 3 4 5 6ன்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து பென்சில் அப்படிங்கிறது வார்த்தையை மாற்றோம்னா 5 6 3 4 2 1ங்கிறத இதோட புதிய குறியீடு. ஸோ ஆன்சர் வந்து என்னது? Option B. அடுத்தது இதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் இது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் பொருந்தாத உறுப்பு. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் பாருங்கள். நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9 15 17 இருக்குது. இப்போ இதில் 1 5 9 17 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகா எண்கள். இந்த இது மட்டும் தான் என்னது பகு எண்கள். இது வந்து என்னது 1ஆல் அடிபோகும், 3ஆல் அடிபோகும், 5ஆல் அடிபோகும், அண்டு 15ஆல் அடிபோகும். ஸோ இது மட்டும்தான் என்னது பகு எண். மீதி இல்லையே, இல்லை 9ங்கிறது சாரி பகு எண் பகா எண் கான்செப்ட் கிடையாது. இதில் இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ 4, இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ 4, அடுத்தது இதுக்கு அடுத்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரணும் 13 வரணும். ஓகே, அதுக்கு அடுத்தது 4, 4 கூட்டினா 17. ஸோ டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது 4 4ஆக இங்கே கூடணும். ஓகேவா, இங்கே வந்து 15 அப்படிங்கிறது வந்து தவறாக இருக்குது. இதுலேருந்து 4 கூடி இருக்குது, இதுலேருந்து 4 கூடி இருக்குது, இதுலேருந்து 4 கூடி இங்கே 13 தான் வரணும். 15ங்கிறதுனால தப்பு. இங்கேருந்து 13லேருந்து 4 கூடினா 17. ஸோ இதான் வந்து ஆர்டர் கரெக்டு. ஸோ 15ங்கிறது இங்கே தப்பு. பகு எண் பகா எண் கான்செப்ட் கிடையாது. இது 4 4 கூடணும், இது மட்டும் 4 கூடாமல் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து என்னது 15 எல்எஸ்ங்கிறது இந்த கணக்குடைய ஆன்சர். அடுத்து வந்து பாருங்க, இப்படி ஒரு இது இருக்கா, ஏக்கு பதிலாக ப்ளஸ் எனவும் பிக்கு பதிலாக, இதெல்லாம் உங்களுக்கு குழப்பிடுச்சுன்னு இப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா, ஏக்கு பதிலாக ப்ளஸ் அப்படின்ட்டும், பிக்கு பதிலாக மைனஸ் அப்படின்ட்டும், சிக்கு பதிலாக பெருக்கல் அப்படின்ட்டும், டிக்கு பதிலாக வகுத்தல் அப்படிங்கிறதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். நமக்கு கொடுத்துருக்கூடியது இது. ஓகே, இதில் தான் வந்து இந்த வேல்யூவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்.
4 இருக்குது, பி இருக்கா, பிக்கு பதிலாக என்ன போடுறோம்? -3. அடுத்து சி இருக்குது, சிக்கு பதிலாக பெருக்கல் 5. அடுத்து ஏ இருக்குது, ஏக்கு பதிலாக ப்ளஸ்ஸு. அடுத்து 30. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? டி இருக்குது, டிக்கு பதிலாக வகுத்தல் 2. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம்? வகுத்தல் தான் செய்வோம். இதில் வகுத்தல் செஞ்சால் 4 - 3 × 5 + 30 ரெண்டால் வகுத்தா என்ன வரும்? 15. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷன் வந்து பண்ணணும். 4 - 15 + 15, -15 + 15 வந்து கேன்சல் ஆயிருமா? 0 ஆயிரும். ஸோ ஆன்சர் வந்து என்னது? 4. இந்த கணக்குடைய ஆன்சர் 4, ஆப்ஷன் பி 4. அடுத்து AT equal to 20, BAT equal to 40, சிஏடியோட value என்ன? ஏயோட வேல்யூ 1, டியோட வேல்யூ வந்து 20. இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி 20 வருது. பிஏடினாலும் அப்படி தான். பிஏடி இதோட வேல்யூ 2, இதோட வேல்யூ 1, இதோட வேல்யூ 20. இந்த ரெண்டு மல்டிப்ளை, மூணையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஓ 2 2, 2 × 20 எவ்வளவு? 40. இப்போ சி அப்படின்னா 3 × 1 × 20, 3 2 6, 60. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சருங்கிறது என்னது? 60. அடுத்து missing number. 1 cube is equal to 1. 3 cube, 3 cube அப்படிங்கிறது என்னது? 27. 4 கியூப் அப்படிங்கிறது என்னது? 64. 5 கியூப் அப்படிங்கிறது 125. ஆன்சருங்கிறது இங்கே என்ன வரும்? 4 கியூப் 60. நான் நன்னாங்க 16, 16 × 4 64. இந்த கணக்குடைய ஆன்சர் 64. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சில லாஜிக்கல் ரீசனிங் கணக்கோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், பாய்.